முன்னாடியில் இப்போ ரஹ்மான் சார் ஒர்க் பண்ண, ஹாரிஸ் ஒர்க் பண்ணுவ பண்ணும்போது ஓகே, இந்த ஸ்ட்ரைட்டாக பார்க்குவாங்க டேரக்டருக்கு, ஈஸியாக பிக் பண்ணிவிட்டு இந்த டேலண்ட்டை பிக் பண்ணிவிட்டு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. ஆஹ் நிறைய பெரிய பெரிய படங்களுக்கு தீம் நான் மியூசிக் பண்ணுவேன். ஆனால் எனக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்காது, டிஸ்கிரிப்ஷனில் போட மாட்டாங்க. ஆஹ் இப்படியே போயிட்டு இருந்தது. ஆனால் தினேஷ்க்கு தெரியும், எல்லாமே நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அது அப்புறம் வந்துட்டு தன் தினேஷ் வந்துட்டு நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் ஆஹ் இவ ப்ரொடியூசர் சாரை சொல்லணும். அவர் எனக்கு கேஷ் கொடுக்கல அப்படின்னு சொன்னார். கிடையாது, ஃபஸ்ட்டு த்ரீ லேக்ஸ் அவர் தான் செக் கொடுத்தாரு எனக்கு. நீங்கள் வரதை நீங்கள் சார், நான் அந்த கிராட்டிடியூட் நான் எப்போவுமே காட்டுவேன். ஆம், அப்புறம் அதான் எங்கள் பூர்வீகம் நான் சொன்னேன். ஆக்சுவலி ஜெயராமன் தாத்தா இருந்தார், ரஹ்மான் சாரோட ஆம், அவங்கெல்லாம் ஒரே ஆர்கெஸ்ட்ராவாக இருந்தாங்க. அப்புறம் தான் கேவி மகாதேவன் சார் கிட்ட அவருக்கு பாட வாய்ப்பு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஜெனரேஷன் எங்களால் வர முடியல. இப்போ நான் அந்த அந்த லெகசியை நான் எடுத்துகிட்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தான் நான் எயிட் கிரேட் பண்ணிவிட்டு பெஸ்ட்டு ஸ்கோரிங்கை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த மூவியில் எது எதை அண்டர்லைன் பண்ணணும், ஆஹ் எது எதை கரெக்டாக இன்டென்ஷனாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக அதை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆஹ் ர- அர்ஜுன் சாரோட அந்த கிரேஸ், அந்த சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்து வளர்ந்ததில் நான் ரொம்ப எனக்கு இம்பார்ட்டண்ட்டான இது மூவி. மற்றபடி சாங் வந்து நாலு சாங் இதில். அப்புறம் தமிழ் மணி, அப்புறம் விவேக் எழுதியிருக்காரு, ஆஹ் விஜய் சண்முகம் எழுதியிருக்காங்க, பிரதீப் பாடியிருக்காரு. ஆம், ஒரு சாங் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லோரும் கேட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நேற்று இமீடியட்டாக ஒரு சாங் நாங்கள் இவ்வளோ பெரிய ஒரு க்ரேஸான ஒரு அர்ஜுன் சாருக்கு ஒரு சாங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இமீடியட்டாக அக்ஷயா ஸ்ரீதர்னு ஒரு சிங்கர் அவங்கள கூப்பிட்டேன். உடனே ட்ராக் பாடிட்டு நான் அந்த சாங்கை வந்துட்டு கெனிஷா காமிச்சேன். ஆக்சுவலி கெவிஷா கெனிஷா ரவிமோகன் அவங்களுக்கு காமிச்ச உடனே அவங்க கண்டிப்பாக நான் வந்து அர்ஜுன் சாருக்காக நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ரெக்கார்டிங் ரொம்ப லேட் நைட் ரெக்கார்டிங் அவங்க வந்து அந்த சாங்கை பாடிட்டு அதை கொடுத்தாங்க. ஆஹ் அந்த சாங் இப்போ இன்னும் ஒரு த்ரீ டேஸில் ரிலீஸ் ஆகுது. இதுக்கு முக்கிய காரணம் அக்ஷயா ஸ்ரீதர் வந்து இமீடியட்டாக ட்ராக் பண்ணது தான். சாரி, உங்கள் வாய்ஸ் இருக்காது அதில். ஸோ அந்த சாங் வந்து இன்னும் த்ரீ டேஸில் ரிலீஸ் பண்ண போகிறோம். அது முழுக்க முழுக்க அது டெடிகேட் வந்து ர- அர்ஜுன் சார் தான். நான் சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்து அந்த லவ்க்காக நான் அந்த பண்ண சாங் அது. ஸோ மற்றபடி இந்த வ- தெரியல, ஒரு போன வாரம் தான் வெள்ளை குதிரைன்னு ஒரு படத்துக்கு வந்தேன். அஹ் அடுத்து திருப்பி அடுத்த இதுவே அடுத்த வாரமே இந்த ஒரு படத்துக்கு வந்திருக்கேன். ரொம்ப நன்றி.